தற்போது மத்திய மாநில அரசுகளுக்கு சவாலாக இருப்பது குப்பை மேலாண்மை மற்றும் பிளாஸ்டிக் மேலாண்மை திட்டம்தான். இந்த திட்டம் தமிழகத்தை பொறுத்தவரை சில மாநகராட்சிகளிலும் நகராட்சிகளிலும் பேரூராட்சிகளிலும் கிராம ஊராட்சிகளிலும் சிறப்பாக செயல்படுகிற செய்திகள் உள்ளது. பெரும்பான்மை பகுதிகள் பின்தங்கி இருப்பதாகவே தெரிகிறது. குப்பை மேலாண்மை மற்றும் பிளாஸ்டிக் மேலாண்மையை பொறுத்தவரை அரசு அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் ஒருவரை ஒருவர் குறை சொல்லிக் கொண்டிருப்பது வீணானது. அரசு அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள், குறிப்பாக உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் ஒன்றிணைந்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், சேவை அமைப்புகள், ONGC, NLC, bell நிறுவனங்கள் போன்ற பெரும் நிறுவனங்களை இணைத்து கொண்டு செயல்படும் போதுதான் குப்பை மேலாண்மை மற்றும் பிளாஸ்டிக் மேலாண்மையில் தேர்ச்சி பெற்று அனைவரும் சுகாதார நலவாழ்வை பெற முடியும். சாதி, மதம், ஏழை பணக்காரர், கல்வி அறிவுள்ளோர் இல்லாதோர், விழிப்புணர்வு உள்ளோர் விழிப்புணர்வு அற்றோர் என்று வேறுபாடுகள் இல்லாமல் எல்லோரையும் பாதிக்கக்கூடிய நோய்களை நன்கொடையாக தரக்கூடியது சுற்றுச்சூழல் மாசு ஆகும். அதாவது இயற்கைக்கு எதிரான கேடுகளாகும். அந்த சுற்றுச்சூழல் மாசுவை ஏற்படுத்தக்கூடிய ஒரே உயிரினம் மனித உயிரினம் மட்டும்தான். இன்றைய மனித உயிரினத்திற்கு அதன் மூத்த குடிகள் இந்த அழகான அற்புதமான பூமியை இயற்கையோடு இயைந்து வாழ பாதுகாத்து தந்துவிட்டு போனார்கள். ஆனால் தற்போதைய மனித உயிரினம் தன்னையும் பாதித்து கொள்வதோடு தன்னை தொடர்ந்து வரும் தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தி ஒரு மோசமான பூ உலகை தந்து விடுவதோடு மற்ற உயிரினங்களையும் நலமாக வாழ விடாமல் செய்கிறதே. மற்ற உயிரினங்களின் வாழ்வும் சேர்ந்ததுதான் மனித வாழ்வு. இந்த சுற்றுச்சூழல் சீர்கேட்டை அதிகம் உருவாக்குவது குப்பைகளோடு பிளாஸ்டிக் குப்பைகளையும் எரிக்கும் செயல்தான். இதனை பெரும்பாலான மக்கள் இந்த நடைமுறை தங்கள் ஆரோக்கியத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் எவ்வளவு தீங்கு விளைவிக்கும் என்பதை உணராமல் இருப்பது வேதனைக்குரியது. ஆனால் ஊரக வளர்ச்சித்துறையில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்களுக்கு பயிற்சிகள் ஏதும் ஊரக வளர்ச்சித்துறை கொடுக்கவில்லையோ அல்லது அப்படி கொடுத்தும் அதனை நடைமுறைப்படுத்தவில்லையா? ஏனென்றால் அவர்களும் பிளாஸ்டிக் குப்பைகளை தெருவோரம் ஆங்காங்கே குப்பைகளோடு கொளுத்துகிறார்கள். கிராம பகுதியில் கூட குறைந்த அளவு தீங்கை உண்டாக்கும். ஆனால் நகரப்பகுதிகளில் பெருமளவுக்கு மனிதர்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் ஆரோக்கிய கேடுகளை இது உருவாக்கும். அப்படி குப்பைகளோடு பிளாஸ்டிக் குப்பைகளை கொளுத்தக்கூடாது என்று தகுந்த அறிவுரையை ஊரக வளர்ச்சித்துறை வழங்க வேண்டும். பள்ளிக்கூடம், அங்கன்வாடி, மருத்துவமனை, பொதுமக்கள் புழங்கும் இடம் என்றெல்லாம் கவலைப்படாமல் எரிக்கப்படுகிறது. பிளாஸ்டிக் குப்பைகளை எரிப்பது நமது ஆரோக்கியத்திற்கு மிகவும் தீங்கு விளைவிப்பதாக ஆராய்ச்சிகள் எச்சரிக்கிறது. பிளாஸ்டிக்கை எரிப்பது இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கிறது, ஆஸ்துமா போன்ற சுவாச நோய்களை, புற்றுநோய்களை தருகிறது என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறார்கள். மேலும் தடிப்புகள், குமட்டல் அல்லது தலைவலி, நரம்பு மண்டலம், கல்லீரல் வளர்ச்சி அமைப்பில் பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்றும் அபாயத்தன்மைகளை விவரிக்கிறார்கள். பிளாஸ்டிக்கையும் மக்கும் குப்பை பொருட்களையும் முதலில் வேறுபடுத்தி அகற்றுவதற்கான முயற்சிகளில் அரசும் அரசு அதிகாரிகளும் மக்கள் பிரதிநிதிகளும் பொதுமக்களும் ஒன்றிணைந்து ஈடுபடுத்தும் முயற்சிகளை மாவட்ட நிர்வாகம் தொடங்க வேண்டும். குறைந்தபட்சம் அங்கன்வாடிகள், பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள், பொதுமக்கள் அதிகமாக புழங்கும் பகுதிகள், மக்கள் நெருக்கம் அதிகம் உள்ள பகுதிகள், குடியிருப்புகள், அலுவலகங்கள் இருக்கும் இடங்களில் பிளாஸ்டிக் பொருட்களை கொளுத்தக்கூடாது என்பதை நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும். உடனடியாக அரசு அந்தந்த பகுதிகளில் குடியிருப்பு பகுதிகளில் இருந்து சேகரமாகும் குப்பைகளை சேகரிப்பதற்கான தேவையான இடத்தை தேர்வு செய்ய வேண்டும். பிறகு மக்களிடம் தேவையான தொட்டிகளை, பெட்டிகளை வழங்கி மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று பிரிக்கும் பழக்கத்தை கொண்டு வருவதற்காக மிக பெரும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும். அதற்கான பணியை தன்னார்வ இயக்கங்கள், அமைப்புகளை மாநில அளவில் தேர்வு செய்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை பிரிக்கும் அவசியத்தை உணர்த்தும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடக்கப்பள்ளி முதல் கல்லூரி வரை மாணவர்களிடம் கொண்டு சேர்க்கும் பெரும் பிரச்சார பணியை ஒப்படைத்து, அந்த பிரச்சார பணியை நாடெங்கும் ஒரே சமயத்தில் தொடங்கி நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இதன் மூலம் குப்பை பிரச்சனை ஒழிப்பதற்கான பொதுமக்களின் ஒத்துழைப்பை அந்தந்த வீடுகளில் இருக்கும் மாணவ மாணவிகளின் வழியாக பெற்றுவிட முடியும். மேலும் குப்பை ஒழிப்பிற்கு ஒத்துழைக்காத நபர்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்களும் இயற்றி வழிவகைகளை ஆராய்ந்து அமுல்படுத்த வேண்டும். பிறகு அடுத்தடுத்த நிலைகளுக்கு செல்லும்போது குப்பை ஒழிப்பு பிரச்சனை வெற்றியாக அமைந்துவிடும்.